சிங்கப்பூரில் 15 ஆண்டுகளில் 150 நிகழ்ச்சிகள் நடத்தி சாதனை படைத்த ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம். சிங்கப்பூரில் கல்வி சார்ந்த சமூக நலப்பணிகளை ஆற்றி வரும் ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம் நவம்பர் 22ஆம் தேதியன்று சங்கத்தின் 15வது ஆண்டு நிறைவு விழாவையும் கல்லூரியின் 75வது ஆண்டு பவள விழாவையும் உமறு புலவர் தமிழ் மொழி நிலைய உள்ளரங்கில் மிக சிறப்பாக நடத்தியது. 2010ஆம் ஆண்டு சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட இச்சங்கத்தின் தலைவர் முனைவர் மு. அ. காதர் அவரது வரவேற்புரையில் கடந்த 15 ஆண்டுகளில் இந்த சங்கம் 15 நிகழ்ச்சிகளை நடத்தி அரிய சாதனையை படைத்திருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். சங்கத்தின் செயலாளர் கணித பேராசிரியர் அமானுல்லா எங்கள் பணி என்ற தலைப்பில் சங்கத்தின் சேவைகளை பற்றி உரையாற்றினார். சங்கத்தில் 150 நிகழ்ச்சிகளின் தொகுப்பாக உருவாக்கப்பட்ட காணொளி அங்கத்தை தொடர்ந்து கல்லூரியின் பொருளாளர் ஹாஜி எம்.ஜே. ஜமால் முகமது, கல்லூரி முதல்வர் டாக்டர் து. இ. ஜார்ஜ் அமலரத்தினம் ஆகியோர் வாழ்த்துரையை வழங்கினர். SG 60 என்னும் சிங்கப்பூரின் 60ஆம் ஆண்டை கொண்டாடும் வகையில் ஆசியன் கவிஞர் க. து. மு. இக்பால் இயற்றிய சின்னஞ்சிறு எழில்நாடு என்ற குழு பாடலை இசைமணி பரசு கல்யாண் இயக்கத்தில் சித்தாந்த் பரசு கல்யாண், வேதாந்த் பரசு கல்யாண், விஷான் வெங்கடேஷ், சிரியா ரகு, இஷான் கார்த்திக், சித்தேஷ் கார்த்திக், ஷாய் காத்யாயானி ஆகியோர் இனிமையாக பாடினர். வெஸ்ட் கோஸ்ட் சீரோங் வெஸ்ட் குழு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹமீத் ராசாக் 15 ஆண்டுகளில் இச்சங்கம் 150 நிகழ்ச்சிகளை நடத்தி சாதனை படைத்திருப்பதை பாராட்டினார். புதுக்கோட்டை தமிழ் சங்கத்தின் தலைவர் கவிஞர் தங்கமூர்த்தி மீண்டும் ஒரு கருவறை தந்த தாயே என்ற கருப்பொருளில் நகைச்சுவை கலந்த சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் உதவி செயலாளர் முனைவர் க. அப்துஸ் சமது, முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் முனைவர் மு. சையத் அலி பாதுஷா, விடுதி இயக்குனர் முனைவர் க. ந. முகமது பாஷில், கல்லூரியின் நிர்வாகக்குழு உறுப்பினர் எம்.ஜே. முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகிக்க, சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் அப்துல் ஷுபாகான் இந்நிகழ்ச்சியை வழிநடத்தினார். கவிமாலை காப்பாளர் புதுமை தேனி கவிஞர் மா. அன்பழகன் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான தமிழ் வாழ்த்து பாடலுடன் துவங்கி இந்நிகழ்ச்சியில் பல்வேறு சமூக அமைப்புகளும் தலைவர்களும் பொதுமக்களும் சங்கத்தின் உறுப்பினர்களும் சுமார் 300 பேர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள்.